இது மந்தைவெளியில் நடந்த ஒரு திகில் நிறைந்த broad daylight murder. மக்கள் நடமாட்டம் நிரம்பிய ரயில் நிலையம் அருகிலேயே ஒரு இருபத்தி நாலு வயது இளைஞன் மௌலி எந்த எதிர்ப்பையும் செய்ய முடியாமல் ஆறு பேரால் கொடூரமாக தாக்கப்பட்டார். வியாழக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் ரயில் நிலையத்தை சுற்றி வழக்கம் போல் கூட்டம். அந்த கூட்டத்துக்குள் மௌலி தனியாக நின்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் ஆறு பேர் ஒன்றன் பின் ஒன்றாக இருசக்கர வாகனத்தில் வந்திறங்கினர். மௌலியை நோக்கிய அவர்களின் கண்கள் அது சாதாரண பார்வை இல்லை, அது ஒரு நேரடி முடிவு பார்வை. ஆறு பேரும் மௌலியை சுற்றி வளைத்தார்கள். அருகில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் நின்றார்கள். அந்த கணத்தில் ஒரு கத்தி ஒளிர்ந்தது. மௌலி தப்பிக்க முயன்றார். திடீரென அவர் ஓட ஆரம்பித்தார். ஆனால் ஆறு பேரும் அவரின் பின்னால் மின்னல் வேகத்தில் பாய்ந்தார்கள். ரயில் நிலையம் பின்பக்கம் மௌலி தடுமாறி விழுந்தார். அவர் எழுந்து கொள்வதற்கு முன்னால் கத்தி தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் மழை போல விழ ஆரம்பித்தது. அந்த ஆறு பேரின் கொடூரத்தை கண்ட பயத்தில் அந்த இடத்திலிருந்த யாராலும் அருகில் செல்ல முடியவில்லை. காயங்களால் ரத்தம் கொட்டிக் கொண்டிருந்த மௌலி உடனே அரசு ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் அவர் உயிரிழந்தார். போலீசார் விசாரணை தொடங்கிய போது இந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஆறு பேரில் மூன்று பேர் முன்பு சி பிரிவு ரவுடிகள் பட்டியலில் இருந்தவர்கள், பல வழக்குகளில் ஈடுபட்டவர்கள், குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். குறிப்பிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த கொலைக்கு பின்னால் இருந்த மற்ற சந்தேக நபர்கள் இன்னும் போலீசாரால் தேடப்பட்டு வருகிறார்கள். ஒரு இளைஞனின் வாழ்க்கை முன்கூட்டியே திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் முடிந்தது. இது சாதாரண வன்முறை சம்பவம் அல்ல, முன்பு இருந்த பழிவாங்கலின் தொடர்ச்சி. இதுபோல பல தகவல்களை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.